கடினமான உழைப்பும் மனோதைரியமும் தெளிவான சிந்தனையும் எடுக்கக்கூடிய வேலைய கன கச்சிதமா முடிக்கும் ஆற்றலும், எந்த ஒரு சூழ்நிலையா இருக்கட்டுங்க, எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கட்டும், ஆனா வாழ்க்கையில எப்படியாச்சும் முன்னுக்கு வந்துடணுன்ற ஒரு லட்சிய நோக்கத்தோட கஷ்டங்களை கடந்து வாழக்கூடிய ரிஷப ராசிக்காரர் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இப்ப இந்த வருஷத்துடைய கடைசி மாதத்துல இருக்கும், நவம்பர், அடுத்து டிசம்பர். நம்முடைய மனசு எப்படி இருக்கு அப்படின்னா, வருஷம் முழுக்கவே பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டோம். ரொம்ப பொறக்கூடிய வருஷமாவது நிஜமாவே நம்ம வந்து ஒரு விடிவு காலமா பொறக்குமா, இல்ல இதே கஷ்டம் இதை விட மோசமா தொடருமா அப்படிங்கிறது இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஏதோ இந்த கஷ்டங்களை இப்படியே விட்டுட்டு புது வருஷம் தொடங்குனா பரவாயில்லன்னு கூட தோணுது இல்லையா? சோ உங்களுடைய மனசுக்கும் ஏக்கத்துக்கும் தகுந்தாறு போலதான் இந்த பதிவு கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவுல நிறைய சூட்சமங்கள், உங்களை பத்தின ரகசியங்கள், உங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை நீங்க விட்டு விலகி வர்றதுக்கான வழி எல்லாமே சொல்ல போகுது. ஸோ தனியா உட்காந்து ஒரு ரூம்ல கூட ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பாருங்க, நிறைய ஒரு தெளிவு இருக்கு உங்களுக்கு. அடுத்து நம்ம என்ன பண்ணுங்கிற வரைக்குமே நிறைய ஜோதிட விளக்கங்கள், சூட்சமங்களை நான் சொல்லித்தர போறேன். ஸோ அந்த வகையில இப்போ பொதுவா ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டங்களை மறைச்சிருக்கீங்க. உங்களுக்கு நான் முதல்ல சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? இந்த விஷயத்த மாத்திக்கோ. கஷ்டமோ நஷ்டமோ வெளிப்படையா பேசுங்க. எல்லார்ட்டையும் வெளிப்படையா பேசணும்னு நான் சொல்ல, உங்களுக்கானவங்க, உங்களுடைய நன்மைக்காக பாடுபடக்கூடியவங்க கிட்ட உண்மையை சொல்லுங்க. கஷ்டமாவே இருக்கட்டும். ஆனா நீங்க சொல்லக்கூடிய கஷ்டங்கள் வந்து அவங்களுக்கு கஷ்டமாயிடும் நினைக்கிறீங்க, ஆனா அப்படி கிடையாது. நீங்க சொல்லக்கூடிய உங்களுடைய கஷ்டங்கள் வந்து அவங்க அதை கஷ்டமா எடுத்துக்க மாட்டாங்க. உங்களுடைய கஷ்டத்துல இருந்து உங்களை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு அவங்க யோசிப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பலம் கூடி போன மாதிரி இருக்கும். சரிங்களா? முதல்ல இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, ரொம்ப ரிக்வஸ்டாவே கேட்டுக்கிறேன், யாருக்கும் ஜாமீனுக்கு நிக்காதீங்க, மத்தவங்களுக்கு பாவம் பார்க்காதீங்க, குறிப்பா கொடுக்கல் வாங்கல் செய்யவே கூடாது. புரியுதுங்களா? ரிஷபத்துக்கு ஏன்னா நீங்க சுக்கிரனை அதிபதியாக வச்சிருந்தா கூடங்க, ரிஷப ராசிகள் போல ஒரு ஏமாளிகளை எங்கேயும் பார்க்க முடியாது. யாராச்சும் ஏதாவது சொன்னா உடனே நம்பக்கூடியவங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு பொருத்தமா இருக்கு அப்படின்னாக்கா ஆமாங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அதே போல உங்களை எந்தெந்த உறவுகள் ஏமாத்திருக்காங்க அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. குறிப்பா நட்பு ரீதியா அதிகமா பாதிக்கப்படுறது ரிஷபராசி.
சொல்லப்போனா உங்க வாழ்க்கை இப்போ இந்த எட்ஜ்ல சூசைட் பண்ணிக்கூடிய நிலையில நிறுத்தினது கூட உங்களுடைய நட்பா தான் இருக்கும். அதுக்காக நான் எல்லாருக்கும் வந்து நட்பு வந்து துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த நட்பு வட்டத்திலேயே ஒரு சிலர் உங்களுக்கு உண்மையா இருக்கலாம், பல பேர் உங்களுக்கு துரோகம் தான் செஞ்சிருக்கலாம். சோ அதனால என்ன சொல்றேன், பெரும்பாலும் நட்பு வட்டம் நமக்கு பாதிப்பை கொடுக்குது அப்படின்னாக்கா நட்பை விட்டு குடும்பத்தை நம்புங்க. அம்மா என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்க, உண்மையா நீ ஜோசியம் தான் சொல்றியா? ஏங்க ஜோதிடம்னா என்னங்க, உங்களுக்கு வழி காட்டுறது. ரிஷப ராசியினுடைய கிரக அமைப்பு, ரிஷப ராசியினுடைய எல்லா விதமான ஆராய்ச்சிகளுக்கும் உட்பட்டு தான் நான் இப்ப உங்களுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? சோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், இந்த வருஷத்துடைய கடைசி நாள் வரைக்குமே உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் சாதகமா இருக்கும்னு சொல்றேன். அந்த கொஞ்சம் சாதகத்தை அதிகமான அதிர்ஷ்டமா நம்ம வந்து மாத்திக்கிறதுக்கான வழியும் சேர்த்துதான் சொல்ல போறோம். இப்போ கிரக நிலைகளை வச்சு ஆராய்ந்து பார்க்கிறப்போ உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் தன பஞ்சமாதிபதி புதனோட இணைந்து சஞ்சாரம் பண்றாரு. அந்த வகையில உங்களுக்கு இப்போ ஒரு யோகம் கை கொடுக்க போகுது, புத சுக்கிர யோகம். இதனால பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. பூமியால லாபம் வந்து சேரும். புதிய முயற்சிகள்ல கூட வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல ஒன்றுக்கு மேற்பட்டவங்க சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குருடைய பார்வையும் உங்க ராசிக்கு சப்தமஸ்தானத்துல பதிவதால கல்யாண முயற்சிகள் கை கொடுக்கும். சுப செய்திகள் அதிகமாக கேட்கக்கூடிய நாட்கள். இல்லம்மா நீ சொல்ற மாதிரிலாம் எதுவுமே வாழ்க்கையில நடக்கல, நான் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு நீங்க சொன்னா கூட, இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா புத்த சுக்கிர யோகம். புதன் அப்படின்னா என்னங்க? புத்தி. சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த உங்களுடைய புத்தி வந்து திடீர் அதிர்ஷ்டத்துக்கான வாய்ப்பை பயன்படுத்தி உங்க யோகம் வந்து வேலை செஞ்சிடும். திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும், திடீர்னு ஒரு பெருத்த லாபம் வரும். அதனால வாழ்க்கைய சரி செஞ்சுக்க முடியும். அதே போல குரு பகவான் இப்ப எப்படி இருக்காரு? வக்ரகதியில இருக்காரு. குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால எந்த இடத்துல? கடக ராசியில. உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனும் குரு பகவானும் பகை கிரகம் தான். இருந்தாலும் இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளர்ச்சியை அதிகமா கொடுக்கக்கூடிய காலமா இருக்க போகுது. இப்போ ஒருத்தன் ஒண்ணும் இல்லை, உங்களை வந்து ஆகாத ஒருத்தன் இருக்கான், திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவன் உங்களுக்கு நல்லது பண்ணா எப்படி இருக்கும்? அதுவும் இது நாள் வரைக்கும் கெட்டதை செஞ்சு பழக்கப்பட்டவன் இப்ப நல்லது பண்ணா அதிகமான நல்லதை கொடுப்பான். அப்படிதான் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போறார். திட்டமிடாமலேயே சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தொழில திடீர் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த இடமாற்றம், இலாகா மாற்றம் கூட ஏற்படலாம். பண தேவையெல்லாம் உடனுக்குடனே பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சி நல்ல பலன் கொடுக்கும். அதே போல விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் போறார். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிச்சு உங்க ராசியை பார்க்கறதால யோகம்தான். இது ஒரு பொன்னான நேரம் மட்டும் இல்லைங்க, புதிய புதிய நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரமாகவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதோட அங்க இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயோட சுக்கிரன் இணைவதால சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுது. எந்த அளவுக்கு பாருங்க, யோகம் மேல யோகம் உங்களுக்கு வந்து வேலை செய்யுது. புத சுக்கிர யோகம் ஒண்ணு, இங்க சுக்கிர மங்கள யோகம் ஒண்ணு. எல்லாத்துக்கும் அதிபதி வந்து துணையா நிக்கிறாரு.
இதோட இந்த யோகம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சார்ந்தவர்களுக்குமே நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பா உங்க உடன்பிறப்புகளுக்கெல்லாம் தாமதித்த திருமணம் இப்போ தடையில்லாம நடக்கும். உங்களுடைய தலைமையில சீரும் சிறப்பா நடத்தி வைப்பீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. அடுத்து செவ்வாய். செவ்வாய் என்ன பண்றாரு? தனுசு ராசிக்கு போறாரு. இது உங்க ராசிக்கு 7, 12 இந்த இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். இவர் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த நேரம் வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்துல மட்டும் இந்த செவ்வாய் பகவான் கொஞ்சம் ஆட்டம் காட்டுவார். இதனால நம்ம என்ன பண்ணணும்? ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வச்சுக்கணும். மனக்கலக்கமும் மருத்துவ செலவும் கொஞ்சம் வைப்பாரு. சேமிப்பு கரையுதேன்னு கவலையெல்லாம் பட்டுறாதீங்க. அதெல்லாம் வந்துட்டு இந்த ரெண்டு யோகம் பார்த்துக்கும். அப்போ மருத்துவ செலவு வைக்கக்கூடாது அப்படின்னா நீங்க ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வச்சுக்கணும். சரியான இடத்துக்கு சாப்பிடணும், சத்தான உணவு எடுத்துக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும், தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், கோயில் குளம்னு போகணும், மனசை வந்து நிறைவா வச்சுக்கணும். தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்க கூடாது. சரிங்களா? அதே போல வண்டி வாகனத்துல போகிறப்போ கவனம் தேவை. இடமாற்றம், ஊர் மாற்றம் கொஞ்சம் எதிர்பாராம வரும். ஆனா அந்த இடமாற்றம் ஊர் மாற்றம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தி கொடுக்கறது இந்த ரெண்டு யோகமும் செஞ்சுட்டு போயிடும். அதே போல புதன் விருச்சிக ராசிக்கு புதன் வரார். இது உங்க ராசிக்கு 2, 5 இந்த இடங்களுக்கு அதிபதியான இந்த புதன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த நேரம் உங்களுக்கு ஒரு பொன்னான நேரமா மாறப்போகுது. பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படுதுங்க. மண் பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல மாமன் மைத்துனர் வழியில உங்களுக்கு இருந்த கசப்பு மாறுது. பயணங்களால நல்ல பலன் உண்டு. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க நல்ல தகவல்கள் கிடைக்க பெறுவீங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகிட்ட ஆதரவும் திருப்தியும் வரப்போகுது. அதே போல கலைஞர்களுக்கு நட்பாள நன்மை கிடைக்கும். படிக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்புல அக்கறை கூடும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி கொடுக்கும். அதே போல கொடுக்கல் வாங்கல்லாம் ஒழுங்காகுதுங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னாக்க உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், வெளியிடமா இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு அற்புதமா மாறப்போகுது. சுபகாரியங்கள் அதிக அளவுல நடக்கும். பதட்டம் எல்லாமே நீங்கி போகுது, பயம் எல்லாமே நீங்கி போகுது, மன அழுத்தம் பரிபூர்ணமா நீங்குது. உங்களுக்கு தோன்றதை நீங்க செஞ்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெரிய ரிஸ்க் கூட உங்களுக்கு வந்து இப்போ வெற்றியை கொடுக்கும். பெரிய முதலீடுகள் செய்வீங்க. பரம்பரை தொழில் செய்யறவங்களுக்கு நிறைய ரிஸ்க் எடுத்து அதுல வந்து வெற்றியும் காண்பீங்க. குடும்பத்துல அந்நியருடைய தலையீடு இல்லாம பாத்துக்குவாங்க. அதாவது மத்தவங்களுடைய தலையீடு, நீங்களும் யாருடைய விஷயம் தலையிட வேணாம். அதே போல கணவனாக இருந்தா மனைவி கிட்டயும், மனைவியாக இருந்தீங்க அப்படின்னாக்கா கணவர்கிட்டையும் அதிகமா கவனம் தேவை உடல் ஆரோக்கியத்துல. அதே போல வயிறு தொடர்பான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். குறிப்பா இடது பக்க ஆரோக்கியத்துல கவனம் தேவை. சின்ன சின்னதா ஒரு உபத்திரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு முறை கொஞ்சம் உடல் முழுவதுமே மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. இதை அடுத்து தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம் கொடுக்கும். அற்புதமான அமைப்பு உண்டாகுது. துர்க்கை வழிபாடு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. அதே போல வாராகி வழிபாடு, பிரத்யங்கிரா தெய்வ வழிபாடு, சரபேஸ்வரர் வழிபாடு, இந்த தெய்வங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுப்பாங்க.
அதே போல சபரிமலைக்கு மாலை போடுறதுன்னா ரொம்ப சிறப்புங்க. சாஸ்தாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். எல்லா விஷயங்களையுமே அனுகூலம் ஏற்படும். பெரும் பணம் பார்க்கக்கூடிய யோகத்தை இவர் கொடுப்பார். பயணங்களின் சமயத்துல மட்டும் கவனம் தேவை. ஆணாக இருந்தா பெண்கள் விஷயத்திலையும், பெண்ணாக இருந்தீங்கன்னாக்கா ஆண்கள் விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். அதே போல குடும்பத்துல கூடிய தாய் மனைவி கிட்ட பிள்ளைகள் கிட்ட கோபப்படாம இருக்கணும். பெண்கள் வந்து வீட்டுல இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்ட கோவப்படக்கூடாது. ரிஷபராசி ஆண்களாக இருந்தாக்கா வீட்டுல கூடிய பெண்கள் கிட்ட கோவப்படக்கூடாது. இந்த குடும்பத்துல மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒட்டு மொத்தமா நம்ம குடும்ப விஷயத்துல விளையாடுறது, குடும்ப ஒத்துமையை கலைக்கிறதே வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சவங்களாதான் இருக்காங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி மத்தவங்களுக்கு வக்காலத்து வாங்கக்கூடாது, மத்தவங்களுடைய பிரச்சனையை சரி கட்டுறேன்னு போகக்கூடாது, மத்தவங்களுக்கு உதவின்னு போகக்கூடாது. ரிஷபத்திற்கு ஆகவே ஆகாது. தேவையில்லாத சிக்கல்களை சிக்கிக் கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதோட இப்போ இந்த ரிஷப ராசிகளை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களுக்கு கிரக நிலைன்னு பார்த்தோன்னாக்கா தைரிய வீரியஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல கேது, பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்துல சூரியன், புதன் வந்து வக்ரகதியில, சப்தமஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில, அதே போல ராகுவும் அங்கேதான் இருக்காரு. இந்த கிரக நிலையை வச்சு பாக்குறப்போ எதையுமே நீங்க வந்து சமாளிக்க முடியுங்க. வரவு இருக்கு, பயணங்கள் மூலம் அலைச்சல் இருந்தாலும் அனுகூலம் இருக்கு. கனவுகள் மெய்ப்படக்கூடிய நேரம். தொழில் வியாபாரத்துல பண தேவைகள் பூர்த்தி ஆகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க ஓய்வில்லாம உழைத்தாலும் உயர்வு உண்டு. அதே போல குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள், கணவன் மனைவி கிட்டே இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகுது. வண்டி, வாகனம், வீடு, சொத்து பத்து, நகை நட்டுலாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இருந்தாலும் இந்த காலகட்டத்துல ரிஷப ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள்லயாவது யாரையும் நம்பாம என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிற திட்டமிடுதலோட ஒவ்வொரு நாளையும் தொடங்கி பாருங்க, சிறப்பு. அதே போல பெண் தெய்வ வழிபாடு, உங்களுடைய குலதெய்வம்லாம் பெண் தெய்வம் வந்தாக்க அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம் உங்களுக்கு. எப்பெல்லாம் மனசு கஷ்டமா இருக்கோ, எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி போய் அவங்க கிட்ட ஒரு உத்தரவு வாங்கிட்டு வாங்க, சிறப்போ சிறப்பு.
இதோட ரிஷபராசிக்காரங்க அப்படின்னாவே நிலம் மாதிரி நிலையா இருக்கிறத பார்ப்பீங்க. அமைதியானவங்க, செல்வம், அழகு, கலை இது எல்லாமே உங்களுடைய பிறவியிலேயே உங்களுக்கு துணை இருக்குது. புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உறவுகள் கிட்ட இருந்த கசப்பு மாறுறது போலவே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களும் மறைஞ்சு போகுது. திடீர் பண லாபம், நிலம் தொடர்பான நல்ல செய்தி, உங்களுடைய ரகசியமான விஷயங்களை வெளியில சொல்லாம பார்த்துக்கோங்க. யார் உங்களை எதிர்த்து நின்னாலும் சரி, அதுல நீங்க தான் ஜெயிப்பீங்க. முக்கியமான மனுஷனுடைய சப்போர்ட் உங்களுக்கு வரப்போகுது. குடும்பத்துல அடுத்தடுத்து சுபகாரியங்கள் உங்களுடைய தலைமையில நடக்கும். அதே போல எந்த ராசி கிட்ட நீ கவனமா இருக்கணும்னு பார்த்தோம்னா, கடக ராசி கிட்ட.
துலாம் ராசிக்கிட்ட, கும்ப ராசிக்கிட்ட. கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உணர்ச்சி வசத்தை வந்துட்டு அவங்க சாதகம் பயன்படுத்துவாங்க. துலாம் ராசிக்காரங்க போட்டி போடுவாங்க. கும்ப ராசிக்கார்ட்ட கருத்து மோதல் வருது. தவிர்க்க வேண்டிய விஷயம் வந்துட்டு உங்களுடைய தகவல்களை வெளியில சொல்லாம இருங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட பெரிய பிரச்சனையா மாத்தி விட்டுருவாங்க. சிரிச்சுக்கிட்டே உங்களை வந்து அவமானப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. உங்களுக்கு யார் நல்லது நினைப்பாங்கனாக்கா மகர ராசி, மீன ராசி, கன்னி ராசி இவங்களாம் வந்து உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம். உங்களை வந்து உயர்த்த தான் பாடுபடுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தோன்னாக்கா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியையும் ஸ்ரீ துர்க்கை அம்மனையும் வழிபாடு பண்ணும். உங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான தெய்வங்கள். அதே போல இந்த இரண்டு தெய்வங்களுடைய நாமத்தையும் 108 முறை சொல்லுங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி. அதே போல திங்கக்கிழமையில சிவன் கோயில போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வெள்ளி செவ்வாய்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள். அதே போல செய்ய வேண்டியது வீட்டுல காலையில மாலையில தீபம் ஏத்துங்க, தீபதூப ஆராதனை காட்டுங்க, சந்தன குங்குமம் அணியுங்க, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க, நிலம் அதே போல சேமிப்பு தொடர்பான யோசனைகளை அதிகப்படுத்திக்கோங்க. தவிர்க்க வேண்டியது ஈகோ பார்க்காதீங்க, யாருக்கு இப்போ உதவிக்கு நிற்காதீங்க, தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க, தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க. அதே போல ஓவர் திங்கிங், தேவையில்லாம யோசிக்கிறது, அது ஏன் அப்படி நடந்துச்சு, இது ஏன் அப்படி நடந்துச்சு, அது இருக்கவே கூடாது. வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் போடுங்க. சிவன் கோயிலுக்கு வெல்லம் வாழைப்பழத்தை நிவேதனமா கொடுங்க. 5 சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம், வெத்தலை பாக்கு, முடிஞ்சா இந்த ஜாக்கெட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு அது வந்து வச்சு கொடுங்க. ரொம்ப முடியுங்க அப்படின்னாக்கா ஒரு புடவை வாங்கி கொடுக்குறது நல்லதுதான். சின்னதாக ஒரு அன்னதானம் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு நிதி யோகத்தையும் குடும்ப யோகத்தையும் வளமா பெருசா மாத்தி கொடுக்கும். மொத்தத்துல இனி வரக்கூடிய நாட்கள் நிம்மதியோடையும் வளர்ச்சியோடையும் இருக்க போறீங்க. உங்க மன அமைதி எல்லாமே சோதனைக்கு உள்ளான காலம் மறைஞ்சிருச்சு. இனி நிலைத்த தன்மை, தைரியம், உழைப்பு எல்லாமே உங்களை வந்து மேல கொண்டு வரும். மகாலட்சுமியும் துர்க்கியம்மனும் சிவபெருமானும் இந்த மூன்று தெய்வனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையுடைய திசையே மாறுது. புதிய சுகம், புதிய ஆதரவு, புதிய வாய்ப்பு எல்லாமே உங்க வாழ்க்கையில திருப்பு முனையா வந்து நிக்குது.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்துங்க, ரிஷப ராசிகளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பொதுவா என்ன நடக்குங்கிறத பார்த்தாச்சு, பொது பலன்கள். இப்போ ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு தனித்தனியான பலன்களை பார்த்துருவோம். முதல்ல கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். இவங்களை பொறுத்த வரைக்கும் தெளிவான சிந்தனை, எடுக்கக்கூடிய வேலையை முடிச்சு காட்டுற வரைக்கும் பின்வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நன்மைகளை தரக்கூடிய நாட்கள். சப்தமஸ்தானத்துல சஞ்சரக்கூடிய சூரியன் உங்களுடைய நிலையில மாற்றத்தை ஏற்படுத்தார். நீங்க ஒருத்தர் கீழ வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ பணியாட்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா சொந்த வீட்டுல குடியேறக்கூடிய நிலை உருவாகும். சிலருக்கு வசிக்கூடிய ஊரை விட்டுட்டு வெளியூர் போக வேண்டிய நிலை உண்டாகும். ஆனா அது உங்களுக்கு சாதகமா. அதே போல புதன் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்குறார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி வைப்பார். கடன் கேட்ட இடத்துல இப்ப கிடைக்கும். கையில பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துறார்.
சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது போல உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேற்றிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல உங்க ராசிநாதன் சுக்கிரன் உடல்நிலையில சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தலாங்க. அதே போல நட்பு வட்டத்தால திடீர் உங்க நிலையில மாற்றத்தை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்திനും ஆக்கிற நட்பு ரீதியாகவும் கவனம் தேவை. அதே போல சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய கேது தாய் வழி உறவுகளால பிரச்சனை, நெருக்கடி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு உழைப்பின் காரணம் உடல் சோர்வு வருங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் செயல்பட்டுட்டா இனி வரக்கூடிய நாட்கள் நன்மைகளை கொண்டு முடியும். இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், அனுதினமும் அனுமனை வழிபாடு செய்ய அல்லல்கள் நீங்கும், நன்மைகள் வந்து சேரும். இதை அடுத்து மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். மனசுல தைரியம், செயல்பாடுகள்ல வேகம் கொண்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் விழிப்புணர்வோட செயல்பட்டா வேண்டியது கிடைக்கூடிய நாட்கள். இரத்தக்காரகன் சகோதரக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தேவையற்ற சிக்கல்களை மாட்டிக்காம கவனமா இருக்கணும். ஏன்னா அதனால சட்ட ரீதியான பிரச்சனை சந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பு வருது. ஓகேங்களா? என்னம்மா எடுத்த உடனே பயம்படுத்துற அப்படின்னு கேட்காதீங்க. செவ்வாய் உங்களுக்கு ஆட்டம் காட்டினாலும் இன்னும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. ஒவ்வொரு வேலையுமே செய்யறதுக்கு முன்னாடி இது நம்ம செஞ்சா நமக்கு எந்த அளவுக்கு சாதகம் பாதகம்ங்கிறத யோசிச்சு பண்ணணும். அதே போல நம்ம முன்னாடி சொன்னதான், யாருக்கும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது, முன்ன நின்று எந்த வேலையும் செய்யக்கூடாது, உதவின்னு போயிடக்கூடாது. இதை எடுத்து உங்க ராசிக்கு சுகாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிச்சு ராசியை பார்க்கறதுனால திடீர் மாற்றங்களை சந்திக்க வைப்பார். நிலையில சிலருக்கு மாற்றம் ஏற்றம். பணியர்களை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரியுடைய சண்டை சச்சரவு விலகுது. எல்லா விதங்களிலுமே கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். அதே போல ஜீவனஸ்தானத்துல சனியும் ராகுவுடைய சஞ்சரிப்பு சிக்கல்கள் இருந்து உங்களை வெளிக்கொண்டு வராங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தடை பிரச்சனை எல்லாமே சரியாகுது. அதே போல தன குடும்பாதிபதி புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால எப்பேற்பட்ட நெருக்கடிகள் சங்கடங்கள் இருந்தாலும் சமாளிக்க முடியும். தேவைக்கேற்ற பணம் வந்துகிட்டே இருக்கும். உறவுகளால ஆதாயம் இருக்கு. குடும்பத்தில் இருக்கவங்க புரிஞ்சு நடந்துப்பாங்க. சுயதொழில் செய்றவங்களுக்கு பணியர்களை அனுசரித்து செல்வதால லாபம் அதிகமாகுது. இந்த நேரத்துல யாரையுமே நம்பி எந்த ஒரு வேலையும் நீங்க செய்யக்கூடாது. உங்களுடைய வேலையை யாரும் நம்பி ஒப்படைக்கக்கூடாது. உங்களுக்கு எதிர்மறையா செயல்பட்டவங்க இப்போ உங்ககிட்ட சரணாகதி அடைவாங்க. இதோட 3ஆம் இடத்துல குரு வக்ரம் அடைந்திருக்கிறது நன்மையும் உங்களுக்கு அதிகமா கொடுக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுபுக்ஷ நிலை உண்டாகுது. கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். உங்களுடைய வார்த்தைகளை தெளிவு இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கை அவசியங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் மட்டுமே நிலைக்கும்.
இதுல ரோகிணி நட்சத்திரங்க எந்த நிலையில இருந்தாலும் சரி, வாழ்க்கையில முன்னேறணுங்கிற நோக்கம் மட்டும் உங்களுக்கு கனவுலையும் விட்டு விலகாது. உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பா இருக்க போகுதுங்கிறத மங்களகாரகன் குரு 3ஆம் இடத்துல வக்ரம் அடைந்திருக்கிறது. முன்ன சஞ்சரிச்ச 2ஆம் வீட்டின் பலனை இப்ப கொடுப்பார். சுபிக்ஷமான நிலை குடும்பத்துல இருக்கு. எதிர்பார்த்த பணம் வரும். அதே போல கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். இதை அடுத்து ஜீவனஸ்தானத்துல சனி ராகுடைய சஞ்சரிப்பு தொழில எதிர்பாராத கொஞ்சம் நெருக்கடி பிரச்சனையும் உருவாக்குவாங்க. உங்ககிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கும். அதே போல நீங்க உத்தியோக பணிகள் இருந்தாங்க மேலதிகாரிகிட்டயுமே கவனமா இருங்க. சிலர் வந்து உங்க மீது தேவையில்லாத புகார், வீண் பழியை சுமத்துவாங்க. விரும்பாத இடத்துக்கு கூட இடமாற்றம் வரலாம். ஆனா சூழ்நிலை அறிந்து செயல்படுறது நல்லது. இதுவே சுய தொழில் செய்றீங்க அப்படின்னா யாரையுமே நம்ப கூடாதுங்க. அவங்க சொன்னாங்க நான் இது பண்ணலான் இருக்கேன், அவங்க சொன்னாங்க இதை நான் முதலீடு போடலான் இருக்கேன், இதெல்லாம் பண்ணவே கூடாது. புரியுதுங்களா? அதே போல வரியாதிபதி செவ்வா சப்தமஸ்தானத்துல, அதுக்கு பின்னாடி அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது சிலருக்கு சட்ட சிக்கல்கள் கூட ஏற்படுத்தலாம். உடல் பாதிப்பும் உருவாகலாம். புதுசா இடம் வாங்கக்கூடிய முயற்சிகளை சங்கடங்கள் கூட ஆளாகலாம். ஆனா எந்த கிரகம் உங்களுக்கு என்னதான் துரோகம் பண்ணாலும், சனியாவது ராகுவாவது அதே போல செவ்வாயாகுது, புதன் உங்களை பாதுகாக்கிறாரு. வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்தை கொடுக்குறாரு. வியாபாரத்துல ஏற்படும் தடைகளை நீக்கி வைக்கிறாரு. வங்கியில கேட்டிருந்த பணம் கையில வரும் நிலை உண்டாக்குறாரு. சுக்கிரன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது எதிர்பாலினம் ஆண்களாக இருந்தாக்க பெண்கள்கிட்டயும், பெண்களாக இருந்தாக்க ஆண்கள்கிட்டயுமே எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை ஏத்து நடந்துக்கோங்க. நன்மைகள் உண்டாகும். சங்கடத்தை போக்கும். குடும்பத்துல இருக்கணும்ல அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நெருக்கடிகள் விலகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே ரிஷப ராசிகளுக்கு கோடு போட்ட மாதிரி ஒரு பட்டியலிட்டு சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்தி இருக்கும். ஸோ நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தெய்வத்தை நம்புங்க. இனி சோதனைகள் எல்லாமே பெரிய நன்மைகளா மாறும். தடைகள் எல்லாம் தவிடு பொடியாகும். புதிய வருஷத்துடைய விதை புதைக்கப்படக்கூடிய காலம். அப்ப 2026 உங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி பெற போகுது. பல தெய்வீக சக்திகள் உங்க ராசிக்கு ஒன்று சேர்ந்து பலன் தர போறாங்க. லக்ஷ்மி காத்து நிக்கிறாங்க, துர்க்கை அம்மன் தடையை நிக்கிறாங்க, சிவபெருமான் உங்களுக்கு சாந்தமும் ஞானமும் கொடுக்குறாங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் சமாதானம், கொஞ்சம் தெய்வ பக்தி. இதுவே உங்களுடைய அதிர்ஷ்ட கதவை திறக்க பெரிய சாவி. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில புதிய ஒளி, புதிய வாய்ப்பு, புதிய வளர்ச்சி எல்லாமே சேர போகுது. உங்களுக்கு எல்லாமே அருளும் அமைதியும் அன்பும் கிடைக்கட்டும். நல்லது நடக்கட்டும். நல்லதே பேசுங்க, நல்லதையே நோக்கி செயல்படுங்க. வாழ்த்துக்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருக்கு, உங்க ராசியை பத்தியோ உங்க ஜாதகத்தை பத்தியோ இல்லை ஏதாவது ஆன்மீக கேள்விகள் இருந்தாலும் சரி, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இதோட உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும், சுக்கிர பகவானை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி இந்த இரண்டு தெய்வங்களுடைய நாமத்தை எழுதுங்க. ஏன் எழுதணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிமிடத்துல இருந்து இந்த இரண்டு தெய்வங்களுடைய அனுகிரகம் உங்க மனசுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிக்கட்டும். நன்றிங்க.